DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தனை கனவுகள், எத்தனை ஆசைகள், எத்தனை லட்சியங்கள் இருக்கும். இதையெல்லாம் திரைப்படமாக உருவாக்கி கொடுத்தால் அதில் வெற்றி காண முடியும் அப்படின்னு நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு. ஆனா இந்த திரைப்படங்கள்லாம் இப்ப பார்த்து நாங்க ரசிச்சுட்டு இருக்கோம். ஆனா ஆரம்ப காலகட்டத்துல திரைப்படங்கள்ல வந்து கதாபாத்திரங்களை தேர்வு செய்வதிலேயே பெரிய பிரச்சனை இருக்கும். ஒரு திரைப்படத்திற்கு முக்கியமாக நாங்க யார் எடுக்கிறோம் அப்படின்னா கதாபாத்திரங்கள், முக்கியமான கதாபாத்திரங்கள். இதுக்கு வந்து பெண்கள் நடிக்க வாரத்துக்கே ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலகட்டத்துல சில இந்திய திரைப்படங்கள்ல கூட ஆங்கிலேயர்களுடைய வழி வந்த நிறைய பெண்களை திரைப்படத்துக்கு எடுத்து நடிக்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் முன் வந்து நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த கதாபாத்திரத்திற்கு சில நேரங்கள்ல வந்து கதாநாயகிகள் வந்து தெரிவு செய்வதில் எவ்வளவு பிரச்சனை இருந்தது, அதே மாதிரிதான் இலங்கை சினிமாவிலும் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. கதாபாத்திரங்களுக்கு முன் வந்து நடிப்பதற்கு பெண்கள் வரல அப்படின்னு. இந்த நேரத்துல தான் ஒரு தமிழ் பெண் முன் வந்து திரைப்படத்தில் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க இலங்கையினுடைய திரைப்படத்துறையின் முதலாவது நாயகியாக அறிமுகமானவங்க. எல்லாருக்குமே தெரியும் ருக்மணி தேவி அவர்கள். அவங்கள பார்க்கும் பொழுது ஒரு தமிழ் பெண் தைரியமா வெளிவந்து நடிச்சு பல சிங்கள திரைப்படத்திற்கான கதாபாத்திரங்களை ஏற்று அந்த திரைப்படத்திற்கு உயிரோட்டத்தை கொடுத்து தமிழ் திரைப்படமும் நடிச்சிருக்காங்க. அப்பெல்லாம் திரைப்படம் வந்து இலங்கையில எடுத்தது கிடையாது. இலங்கையில் இருக்கும் பல தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள்லாம் இந்தியாவில் போய் அங்கேயே கிட்டத்தட்ட 6 மாதங்கள் 1 வருடம் இருந்து சில ஸ்டூடியோவில் வந்து ஒரு செட்டு போட்டு அங்கேயே திரைப்படங்களை தான் நிறைய எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சியை எட்டி பிடித்த பிறகு இலங்கையில படம் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ருக்மணி தேவி அவர்கள் படம் நடித்த அந்த காலகட்டம் எப்படி இருக்கும், அவர் வந்து வெளிவந்த அந்த காலகட்டம் எப்படி இருக்கும், எத்தனை சவால்களை சமாளிச்சு அவங்க வந்து வெளிவந்தாங்க அப்படிலாம் நாங்க பார்த்துடலாமா? இலங்கையில் எடுக்கப்பட்ட திரைப்படமான கடவுடு பொருந்துவ அப்படின்ற ஒரு திரைப்படத்தினூடாகத்தான் ருக்மணி தேவி அவர்கள் அறிமுகமாகறாங்க. ஆனால் இந்த திரைப்படம் வந்து நாடகமாக நடிக்கப்பட்ட ஒரு திரைப்படத்தினுடைய கதை. கிட்டத்தட்ட 700 தொடக்கம் 750 இடங்கள்ல வந்து இது மேடை ஏற்றப்பட்ட ஒரு நாடகம். அப்போ இந்த மேடையேற்றப்பட்ட நாடகத்தை எடுத்துதான் SM நாயகம் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா இதை படமாக்கிடலாம் அப்படின்ற ஒரு முடிவை எடுக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை இந்தியாவுல போய் எடுக்கிறாங்க. கடவுனு பொருந்துவ அப்படின்னா சிதைந்த வாக்குறுதி அப்படின்னு ஒரு இதற்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டு 1947ஆம் ஆண்டு இலங்கை திரையரங்குல வெளிப்படுத்தும் பொழுது SM நாயகம் அவர்கள் தான் முதலாவது திரையில தோன்றி பேசுறாங்க, ஒரு திரைப்படத்தை எப்படியெல்லாம் எடுத்தோம் அப்படின்னு. அப்போ முதலாவது காட்சி எப்படி எடுத்திருக்காங்க தெரியுமா? ஒரு பெண்ணை வந்து க்ளோஸ்அப்ல எடுக்கிறாங்க. அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடி பாத்தீங்கன்னா அசைவற்ற அவங்களுடைய அப்பாவினுடைய உடல் அப்படியே வச்சிருக்க மாதிரி காட்சி எடுக்கிறாங்க. அப்ப அதை பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. அதான் முதலாவது எடுக்கப்பட்ட காட்சி. அது யார் அப்படின்னா ருக்மணி தேவி அவர்கள். சிங்கள சினிமாவின் முதலாவது கதாநாயகியாகவும் ருக்மணி தேவியின் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா டெய்சி ராசம்மா டேனியல் என்பதாகும். இவர் வந்து சிங்கள சினிமாவுக்காக தன் பேரை பார்த்தீங்கன்னா ருக்மணி தேவி அப்படின்னு மாற்றிக்கொண்டாங்க. சிங்கள படங்களில் மட்டுமல்லாமல் சில தமிழ் படங்களிலும் அவங்க நடிச்சிருக்காங்க. தான் நடிக்கும் படங்களெல்லாம் தனது சொந்த குரலிலே பாடியிருக்காங்க அப்படின்றது ஒரு சிறப்பு. ருக்மணி தேவி அவர்கள் வந்து புகழ்பெற்ற டேசி ராசம்மா டேனியல் 1927ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி அவங்க வந்து நுவரெலியாவில் ரம்போட அப்படின்ற ஊர்ல பிறந்தவங்க. அவங்களுடைய தந்தையார் பார்த்தீங்கன்னா ஜான் குணரத்ன சிங்கம் டேனியல் அப்படின்றது அவங்க அப்பா. தாயார் பேர் வந்து ஹெலன் ரோஸ் ஞானச்சந்திரம் என்பதுதான் அவங்களுடைய அம்மாவினுடைய பேர். ருக்மணி தேவி அவர்கள் இந்த குடும்பத்துல ரெண்டாவது பெண் பிள்ளையாக பிறக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 பெண் பிள்ளைகளுடன் ஒரு ஆண் பிள்ளையும் சேர்த்து ஒரு பெரிய குடும்பம் இது. கத்தோலிக்கரான இவர்கள் வந்து அனைவரும் வந்து ரொம்ப அழகான ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான குடும்பமாக இருந்தாங்க அப்படின்றத பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ருக்மணி தேவி அவர்கள் நுவரெலியாவில் ரம்போடல பிறந்திருந்தாலுமே அங்க அவங்க அதிக நாட்களாக தங்கி இருக்கவில்லை. அப்பொழுது அவர் தந்தை பார்த்தீங்கன்னா டேனியல் வந்து ரம்போடவில் உள்ள ஒரு தோட்ட கம்பெனியில வந்து கடமையாற்றிட்டு இருக்கிறாங்க. அப்பொழுது நிலவிய அதிக குளிர் காரணமாக நம்ம ருக்மணி தேவி அவர்கள் ரொம்ப அதிகமாக நோய்வாய்ப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க குடும்பம் என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து விலகி கொழும்புக்கு வந்து குடியேறாங்க. அப்போ வந்து தெமட்டக்கொடையில வந்து பேஸ்லைன் வீதியில தான் முதல் முதலாக ஒரு சிறிய விடை வாடகைக்கு எடுத்து இவங்க வந்து குடியேறாங்க. ருக்மணி தேவி அவர்களுடைய அப்பா வந்து இவங்களோட வந்து கொழும்புல கொஞ்ச நாள் இருக்காங்க. அதுக்கப்புறம் வேலை அவருக்கு இந்தியாவில் கிடைக்கிறதுனால அவர் வேலைக்கு இந்தியாவுக்கு போயிடுறாரு. கிட்டத்தட்ட 2 வருடங்கள் வந்து இந்தியாவில் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது அப்படின்றதுனால மீண்டும் அவர் வந்து கொழும்புக்கே திரும்பி வந்து குடும்பத்தோட சேர்ந்து இருந்துடுறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா 1933ஆம் ஆண்டு தெமட்டக்கொடையில இருக்கிற ஒரு கல்லூரியில தான் ருக்மணி தேவி அவர்கள் சேர்ந்து படிக்கிறாங்க. ருக்மணி தேவி அவர்கள் சென்ட் மேத்யூஸ் கல்லூரியில வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. தாயார் பாத்தீங்கன்னா வெள்ளவத்தையில் அமைந்திருக்கும் சென்ட் கிளாஸ் பாடசாலையில வந்து ஆசிரியையாக கடமையாற்றுறாங்க. அப்பா வந்து கோட்டையில் அமைந்திருக்கும் ஒரு ஃபார்மசியில வந்து ஆங்கில மருத்துவத்துறையில வந்து அவங்க அப்பா கடமையாற்றார். அப்ப குடும்பத்துல இருக்க எல்லாருமே வந்து அவரவர்களுடைய திறமையை வெளிப்படுத்தும் முகமாக ஒவ்வொரு துறையிலும் அவங்க ஜொலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ருக்மணி தேவி அவர்கள் தெமட்டக்கொடையில் இருக்கும் சென்ட் மேத்யூஸ் கல்லூரியில இணைந்து படிக்கும் பொழுது அதிகமாக இவங்களுக்கு எதுல ஆர்வம் இருந்ததுன்னா கலைத்துறையில். அந்த காலகட்டத்தில் அவங்க வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் அதிகமாக வானொலி இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிராமபோன்ல வந்து நிறைய பாடல் கேட்பாங்களாம். அந்த பாடல்கள் எல்லாம் கேட்டு தானே பாடி பயிற்சியும் செய்வாங்களாம். இந்த பயிற்சி தான் ஒரு பெரிய அளவு முன்னேற்றத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம் கலைத்துறையில. அப்போ இருந்த பாடல்கள் எல்லாம் கேட்டு கேட்டு அவங்க பாட ஆரம்பிச்சு அவர்களுடைய தேவாலயங்கள்ல வந்து நிறைய பூஜைகள்ல வந்து அவங்க கலந்துக்குவாங்களாம். அப்போ வந்து அங்க பாடக்கூடிய சந்தர்ப்பம் அவங்களுக்கு கிடைக்குமா. அந்த பாடக்கூடிய சந்தர்ப்பத்துல ருக்மணி தேவி அவர்களுடைய குரல் தான் ரொம்ப வித்தியாசமா எல்லாருக்கும் கேட்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப இனிமையா இருந்ததாம். அதான் அவங்க ஒரு தடவை சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய தந்தைக்கு வந்து இசையில அதிகமாக விருப்பம் இருந்ததாகவும், தான் வந்து ரொம்ப அருமையா இனிமையா பாடக்கூடியவங்க அப்படின்றத தன் தந்தையே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் பின்னால வந்து ஒரு திறமையான பாடகியாக ஒரு தனக்கு ஒரு பெருமை சேர்த்ததுக்கு ஒரு காரணம் தன்னுடைய தந்தை அப்படின்றத வந்து அவங்க அடிக்கடி நிறைய இடங்கள்ல வெளிப்படுத்தியிருக்காங்க. ருக்மணி தேவி அவர்கள் சென்ட் கிளியாஸ் வெள்ளவத்தையில இருக்கும் இந்த வித்யாலயத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, நத்தார் தினங்கள்ல வந்து மேடை நாடகங்கள் பண்ணுவாங்களாம். அப்போ செருப்பு தைப்பவனின் மனைவி அப்படின்ற ஒரு நாடகத்துல நடிக்கிறாங்க. அப்பவே அவங்களுக்கு நிறைய பாராட்டுகள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து குவியுது அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு ஒருத்தர் வாராரு. இந்த நாடகத்தை பார்த்துட்டு அவங்களுடைய திறமையை கண்டு ரொம்ப மகிழ்ச்சியில ஒருத்தர் வாரார். அவர் யாருன்னா நாடக ஆசிரியரான வால்டர் அபயசிங் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராமாயணம் அப்படின்னு ஒரு நாடகம் எடுக்க நான் ஆசைப்படுறேன், இதுல வந்து சீதையா ருக்மணி தேவி அவர்களை தான் நடிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னு வீட்டுல கேட்கிறாங்க. ருக்மணி தேவி அவர்களும் சரி இந்த நாடகத்துல நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. 1935ஆம் ஆண்டு நுகேகொடையில ஒரு சின்ன இடத்துல தென்னமோளையால் நெய்யப்பட்ட ஒரு கூடாரத்துல சீதையாக ருக்மணி தேவி அவர்கள் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ராமாயணம் நாடகத்தில் நடித்த பிறகு டெய்சி ராசையா டேனியல் என்ற பெயர் வந்து ருக்மணி தேவி என்று மாற்றப்படுகிறது. ராமாயணம் நாடகத்துக்கு அடுத்தது மாயாவதி என்ற நாடகத்திலும் நடிக்கிறாங்க. இதன் பின்பு தொடர்ந்து பல மேடைகள்ல பல நாடகங்களை நடிக்க வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கு. இதன் பின் பாத்தீங்கன்னா ருக்மணி தேவி அவர்கள் கிராமபோன் இசைத்தட்டுகளுக்காக பாட தொடங்கியிருக்காங்க. அதாவது ரூபசிங்க மாஸ்டருடன் முதன் முதல்ல சேர்ந்து பாடியிருக்காங்க. ரூபசிங்க மாஸ்டர் அவர்கள் வந்து இவருக்கு ருக்மணி தேவி என்று பெயரை வச்சாங்க. அதனாலதான் எல்லாருமே அவர் ருக்மணி தேவி அப்படின்னு அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. இசைத்தட்டில் பாடிய பின் ருக்மணி தேவி என்ற பெயர் இலங்கை முழுவதும் புகழ் பெற ஆரம்பிக்குது அப்படின்ற ஒரு விடயம் இருக்கிறது. இலங்கையில் மிகவும் புகழ் பெற்ற தமிழ் திரைப்படமான சிந்தாமணி என்ற படத்தில் தாக்கம் காரணமாக டெய்சி ராசம்மா டேனியலுக்கு ருக்மணி தேவி என்ற பெயர் வைக்கப்பட்டது அப்படின்னு இன்னொரு கதையும் சொல்லப்பட்டிருக்கிறது. ருக்மணி தேவி அவர்கள் ரொம்ப அழகா நடிப்பாங்க, அருமையா பாடக்கூடியவங்க. அவங்க ஆரம்பத்துல வந்து நாடகங்கள் வந்து பாடசாலையில வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது மக்கள் பார்வைக்கு அப்படின்னு ஒரு விடயம் இருக்குல்ல, அப்ப மக்களுடைய பார்வைக்கு வந்த நாடகம் அப்படின்னா ராமாயணம், மாயாவதி அப்படின்ற அடுத்தடுத்த நாடகங்கள் வர ஆரம்பிக்குது. இது எல்லாமே அவங்கள வந்து பெரிய புகழ் உச்சிக்கு எடுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து ரோஹிணி அப்படின்லாம் ஒரு நாடகம் நடிக்கிறாங்க. அப்போ வந்து இசைத்தட்டுல பாடக்கூடிய வாய்ப்பு வந்து ருக்மணி தேவி அவர்களுக்கு கிடைக்குது. அப்போ வந்து வயது பாத்தீங்கன்னா 13 வயது தான். 13 வயது நிரம்பி இருக்கும் ருக்மணி தேவி அவர்களுடைய குரல் வந்து அப்படி இலங்கை முழுவதும் மக்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளி கொடுத்தது என்பது உண்மை. அக்காலத்தில் காகில்ஸ் கம்பெனியில் கிராமபோன் இசைத்தட்டு விற்பனைக்கு பொறுப்பாக கேப்ரியல் என்பவர் இருந்தார். அவருடைய உதவியினூடாகத்தான் ருக்மணி தேவி அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. சிறு வயது முதலே ருக்மணி தேவி அவர்கள் சிங்கள மொழியை வாசிப்பதில் சிறிய சிக்கல் இருந்ததாகவும், அதனால் அவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சிங்கள சொற்களை ஆங்கிலத்தில் எழுதி வைத்தவாறே பாடியிருக்காங்க. நாடக வசனங்களை கூட இந்த வகையில தான் அவங்க வந்து மனனம் செய்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீண்ட நாட்களுக்காகவே இந்த முறையிலே பாடல்களை பாடியிருக்காங்க, நாடகங்களிலும் நடிச்சிருக்காங்க. தமிழ் பாடல்களை பாடும் பொழுது கூட அவற்றை ஆங்கில மொழியில் எழுதி வைத்து பாடிய சந்தர்ப்பங்களும் இருக்கத்தான் செய்கிறது. ருக்மணி தேவி அவர்கள் நாடகத்துல பாடிட்டு இருக்காங்க, கிராமபோன் இசைத்தட்டுக்கள்ல பாடிட்டு இருக்காங்க. இப்படி பாடிக்கிட்டு இருக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு சினிமா வாய்ப்பு என்பது வர ஆரம்பிக்குது. சினிமா வாய்ப்பு வர ஆரம்பிச்ச உடனே என்னன்னா இந்த நாடகம் எல்லாம் அப்படியே ஓரளவு ஓய்வு பெற ஆரம்பிக்குது. நாடக கதைகள் எல்லாம் சினிமா மயமாக எடுக்கப்படும் பொழுது, நாடகங்கள் அப்படியே ஓய்வை எடுக்கும் பொழுது ருக்மணி தேவி அவர்கள் திரையுலகுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. கடவுனு பொருந்துவ அப்படின்ற இந்த திரைப்படம் வந்து நாடகத்தினுடைய கதை எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். அப்போ இதுல நடிச்ச நம்ம ருக்மணி தேவி அவர்களுக்கு ரொம்ப இலகுவாக இருந்ததாம். வசனங்களை எல்லாம் அப்படியே நேராக பேசியதும் அதே நேரத்துல கொஞ்சம் பகுதி பகுதியாக பேசி நடித்ததும் அவங்களுக்கு இலகுவாக இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இலங்கையில எந்த ஒரு இடத்துலயுமே காட்சிகளை பதிவு செய்யல. இந்தியாவுல வந்து ஒரு ஸ்டூடியோவை எடுத்து அந்த ஸ்டூடியோவிலேயே வீடு வாசல்லாம் அப்படியே அழகா செட்டு பண்ணி இங்க காட்சி எடுத்திருக்காங்க. அப்போ இந்த படம் வந்து இலங்கைக்கு வரும்பொழுது மக்கள் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்த ஒரு திரைப்படம் அப்படின்னு கூட பதிவு செய்திருக்காங்க. இந்த திரைப்படத்துல நடித்த முதலாவது சினிமா நடிகையாக பாடகியாகவும் அறிமுகமானாங்க ருக்மணி தேவி அவர்கள். இவரது கணவரான ஜெயம் அண்ணாவும் இந்த திரைப்படத்துல நடிச்சாங்க அப்படின்னு குறிப்பிடத்தக்கது. இதனால் இலங்கையின் சினிமா துறையில் முதலாவதாக நடித்த தம்பதியினர் என்ற பேரும் இவங்களதான் சேரும். 1946ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இந்தியாவின் மதுரையில் சித்திரகலா ஸ்டூடியோவில் ஆரம்பமான கடவுனு பொருந்துவ படப்பிடிப்புகள் 6 மாத காலம் நடந்தது என்பது சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல வந்து கடவுனு பொருந்துவ திரைப்படத்தை வந்து சோதிஷ் சிங் என்ற வங்காள கலைஞரை இயக்கியிருக்காங்க. சோதிஷ் சிங் அவர்கள் வந்து பல தெலுங்கு கன்னட திரைப்படங்களுக்கு திரைக்கதை எழுதியிருக்காங்க. அப்போ முதலாவது சிங்கள படமான கடவுனு பொருந்துவ திரைப்படத்தை தயாரிப்பதன் மூலம் SM நாயகம் அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 22 லட்சம் ரூபாய் லாபமாக கிடைத்தது என்பது சொல்லப்பட்டிருக்காங்க. ருக்மணி அவர்கள் வந்து இந்த படத்துல நடித்ததன் மூலமாக பணத்தையும் புகழையும் மட்டும் பெறவில்லை, அபூர்வமான பல அனுபவங்களையும் பெற்றிருந்தாங்க அப்படின்ற ஒரு விடயம் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படத்திற்கு பிறகு ருக்மணி தேவி அவர்களுக்கு வந்து திரைப்படங்கள் பதிவு செய்யப்படுவதற்கு முன்பாக நிறைய பாடும் வாய்ப்பு கிடைத்தது. அப்ப பாடகியாக வலம் வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அவங்களுக்கு திரைப்படம் கிடைக்குது. தான் நடித்த திரைப்படத்தில் தானே பாடி நடித்த பெருமையும் அவங்களுக்கு சாரும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இலங்கையர்கள் இந்தியாவில் தயாரித்த ஒரு படத்திலும் ருக்மணி தேவி அவர்கள் நடிச்சிருக்காங்க. அப்போ இன்னும் தன்னுடைய புகழ் வந்து கடல் கடந்த ரீதியிலே சென்று கொண்டிருக்கிறது என்பது ருக்மணி தேவி அவர்களுக்கு மகிழ்ச்சியை அளித்த ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இன்னும் தன்னுடைய திறமையை அவங்க வளர்த்துட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கு ஏற்றாற்போல் தன்னை எப்படி மாற்றி அமைக்கிறது அப்படின்ற விடயத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ருக்மணி தேவி அவர்கள் நடித்த இரண்டாவது சிங்கள படம் வந்து கபட்டி ஆரக்ஷ்கயாவா அப்படின்ற ஒரு படம். தந்திரமான பாதுகாவலன் அப்படின்ற ஒரு படத்தை தான் அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. ஜெயமான்னா அவர்கள் தயாரித்த நாடகம் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை காட்சிகள் முதல் முதலாக இடம்பெற்ற திரைப்படமும் இந்த படம். கொழும்பு, கண்டி, நுவரெலியா ஆகிய இடங்கள்ல வந்து ஒளிப்பதிவு செய்த காட்சிகள் அந்த படத்துல இணைச்சிருக்காங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சோதிஷ் சிங் அவர்களே இந்த படத்தையும் இயக்கியிருக்காங்க. ருக்மணி தேவி அவர்கள் இந்த திரைப்படத்தை ரொம்ப அருமையா நடிச்சிருக்காங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கனவு காட்சிகள் கூட முதல் முதலாக இந்த திரைப்படத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக நிறைய திரைப்படங்கள் வெளிவருது. திரைப்படங்கள் எல்லாம் திரையரங்குல வந்து மக்கள் எல்லாம் அப்படி நிறைய பேர் கூடி நின்று பார்க்கும் அளவுக்கு அவருடைய படங்கள் வெற்றியை கொடுக்கிறது. ருக்மணி தேவி அவர்கள் நடித்த சங்கவுனு பிளிந்தர அப்படின்ற ஒரு சிங்கள திரைப்படம் வந்து குசுமலதா அப்படின்ற பேர்ல தமிழ்ல எடுக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. எடுக்கும் பொழுது என்ன அப்படின்னா இந்த திரைப்படத்தை ஒரே நேரத்துல இலங்கையிலும் இந்தியாவிலும் திரையிடணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்ப குசுமலதா அப்படின்ற பேர் வந்து இந்த படத்துக்கு வைக்கப்பட்டு இந்தியாவுல வெளியிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும் பொழுது விநியோகஸ்தர்களுக்கு அவ்வளவு திருப்தி இல்லை. இந்த பேர் அவங்களுக்கு வந்து பெரிய அளவு பிடிக்கல. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா மாற்றாந்தாய் அப்படின்ற ஒரு பேரையும் குசுமலதா அப்படின்ற ஒரு பேரையும் இந்த திரைப்படத்துக்கு டைட்டிலா கொடுக்குறாங்க. அப்ப இந்தியாவிலும் இலங்கையிலும் அப்பொழுதே ஒரே நேரத்துல வெளிவந்த முதலாவது திரைப்படத்தினுடைய சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். சென்னை விஜயா ஸ்டுடியோவில் தயாரிக்கப்பட்ட இந்த குசுமலதா திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா டப்பிங் செய்யப்பட்ட பொழுது தமிழ் கலைஞர்கள் நிறைய பேர் குரல் கொடுத்திருந்தாங்க. கதாநாயகனுக்கு அவர்களுக்கு வந்து JP Chandrababu அவர்கள் குரல் கொடுத்திருந்தாங்க. பாடல்கள் எல்லாம் சென்னையிலே ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. இப்படத்திற்காக 10 பாடல்கள். அப்போ ருக்மணி தேவி அவர்கள், சந்திரபாபு அவர்கள், சகுந்தலா அப்படின்னு நிறைய பின்னணி பாடியிருக்கவங்க இந்த படத்துல பாடியிருக்காங்க. எந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அப்போ தென்னிந்தியாவில் இசையமைப்பாளராக இருந்த வேதா அவர்களுடைய மேற்பார்வையில் இசையமைக்கப்பட்டது. இந்த வேதா அப்படின்ற அவர்கள் வந்து பின்னால வந்து நிறைய சிங்கள திரைப்படங்களுக்கும் இசையமைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டு திரைப்படங்கள்ல வந்து நிறைய ரசிகர்கள் மூழ்கி இருந்ததுனால இந்த குசுமலதா என்ற திரைப்படம் வந்து பெரிய அளவு வெற்றியை கொண்டாடவில்லை அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஆனால் இலங்கையில் தமிழ் சினிமா ஆரம்பிப்பதற்கு இத்திரைப்படம் ஒரு ஆரம்ப சக்தியாக விளங்கியது என்பது முக்கியமான விடயம். ஆரம்ப காலகட்டத்துல சிங்கள படங்களை ருக்மணி தேவி அவர்கள் கதாநாயகியாகவும் பின்னர் அக்கா வேடத்திலும் கடைசியாக கதாநாயகி அவர்களுடைய தாயாகவும் நடித்த சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு அப்படின்றத இங்கே குறிப்பிடலாம். ருக்மணி தேவி அவர்கள் சினிமா துறையில் வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவில் சென்று நிறைய திரைப்படங்கள் எடுத்துட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் இலங்கையில தான் திரைப்படங்கள் எடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு செய்யப்படுகிறது. அதுக்கப்புறம் நிறைய திரைப்படங்களை இலங்கையில எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து தமிழ் திரைப்படம் நேரடியாக இலங்கையில எடுக்கிறாங்க. இலங்கையில் இருக்கும் நடிகர்கள், இலங்கையில் இருக்கும் இயக்குநர்கள், தயாரிப்பாளருடைய முன்னணியில வந்து படம் எடுக்கப்படுகிறது. காத்திருப்பேன் உனக்காக அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம் எடுக்கப்படுகிறது. இந்த திரைப்படத்திலும் ருக்மணி தேவி அவர்கள் நடிச்சு பேரும் புகழையும் பெறக்கூடியதாக அமைகிறது. ருக்மணி தேவி அவர்கள் தன்னுடைய வளர்ச்சியை பார்த்து எப்பொழுதுமே அவர்கள் குறிப்பிடுவது என்ன அப்படின்னா, தன்னுடைய அப்பாவினுடைய ஒரு முயற்சி தான் தனக்கு ஒரு பாடகியாகவும் தனக்கு ஒரு நடிகையாகவும் முத்திரை கொடுத்தது அப்படின்ற ஒரு விடயத்தை அவங்க சொல்லுவாங்க. எந்த ஒரு கலைத்துறையிலும் சாதிப்பதற்கு இறைவனுடைய துணை எப்பொழுதுமே தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். தான் வந்து தேர்வு செய்யப்பட்ட திரைப்படங்களாக இருக்கட்டும், தனக்கு கிடைத்த கதாபாத்திரங்களாக இருக்கட்டும், அந்த நடிப்பை தான் வளர்த்து கொண்டாலும் அதற்கான அத்தனை விடயங்களையும் ஒருங்கிணைப்பது இறைவனுடைய செயல் அப்படின்னு நிறைய இடங்கள்ல அவங்க வந்து சுட்டி காட்டுவது உண்டு. அதனால எவ்வளவு உயரத்துக்கு சென்றாலும் ரொம்ப அமைதியா அன்பா பேசக்கூடிய ஒரு சிறந்த நபராகத்தான் ருக்மணி தேவி அவர்கள் இருந்தாங்க. ருக்மணி தேவி அவர்கள் சொல்லிய சில விடயங்களை இப்போ நாங்க பார்க்கலாம். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நான் வானொலியை கேட்பேன். என் பாடல்களை மட்டும் கேட்பதில்லை, மற்றைய பாடகர்கள் பாடகிகள் பாடும் பாடல்கள் எல்லாம் விரும்பி கேட்பேன். அதிகமான வானொலி நிகழ்ச்சிகளை கேட்டு வந்திருக்கும் நான், அதனால பல சினிமா பாடல்களையும் எனக்கு மனப்பாடம் செய்வதற்கு இலகுவாக இருந்தது. நான் அதிகமான சிங்கள பாடல்கள் பாடியிருக்கின்றேன். அவற்றை நான் ஆங்கில மொழியில வந்து எழுதி வைத்து பாடுவேன். சிங்கள மொழி எழுத வாசிக்க தனக்கு தெரியாதென்பதில்லை. ஆங்கிலத்தில் எழுதி வைத்து பாடும் பொழுது உற்சாகமாக பாட முடிகிறது என்பதுதான் அவருடைய கருத்தாக பார்க்கப்படுகிறது. ருக்மணி தேவி அவர்களுடைய பெயர் புகழ் உலகளாவிய ரீதியிலே பரவி கொண்டிருந்த காலகட்டத்தில் சென்னையில் அவருக்கு ஒரு வீடு இருந்ததாகவும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வாகனத்தை வைத்திருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. இலங்கை திரையுலகில் முன்னணி நடிகை ருக்மணி தேவி அவர்களுக்கு கிடைத்த புகழ் வேறு எந்த நடிகைகளுக்கும் கிடைக்கவில்லை என்பது ஒரு சொல்லப்பட்ட விடயம். இந்தியாவில் வந்து வெளிவரும் பிலிம்ஃபேர் என்னும் சினிமா சஞ்சிகை வந்து அவருடைய ருக்மணி தேவி அவர்களுடைய படத்தை அட்டைப்படமாக போட்டு சிறப்பித்தது என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ருக்மணி தேவி அவர்கள் நூற்றுக்கணக்கான திரைப்படங்களை பின்னணி பாடியிருக்காங்க. பெரும்பாலும் தான் நடித்த படங்களுக்கு அவரே பின்னணி பாடுறது உண்டு. அவர் நடிக்காத 4 படங்களில் மட்டும் வேறு நடிகைகளுக்காக பின்னணியும் பாடியிருக்கிறாரு. ருக்மணி தேவி அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் கலைத்துறைக்கென்று நிறைய விடயங்களை செய்து தன்னுடைய வாழ்நாளை கலைத்துறைக்காக அர்ப்பணிச்சவங்க. 1978ஆம் ஆண்டு ஜாயலையில் நடந்த வாகன விபத்தில் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற ஒரு செய்தி இலங்கை முழுவதும் உள்ள அவர்களுடைய ரசிகர்களுக்கு போய் சேரும் பொழுது அவர்கள் வந்து ஆழ்ந்த ஒரு துயரத்திலே இருந்த ஒரு காலகட்டமாக அது பார்க்கப்படுகின்றது. சிறிய வயதிலிருந்து பாடசாலை நாடகங்களில் நடித்து கொண்டிருந்த ருக்மணி தேவி அவர்கள் 12 வயதுக்கு பிறகு மேடை ஏறி மக்கள் முன்னாடி நாடகம் நடிக்கிறாங்க, நாடகத்தில் பாட ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு திரையுலகம் வாய்ப்பு வருது. அந்த திரையுலக வாய்ப்பிலும் தான் நடித்த திரைப்படத்துல தானே நடித்து பாடியும் வராங்க. சில நேரங்கள் அவங்க நடிக்காத திரைப்படங்கள் ஒரு 4 திரைப்படங்கள்ல பின்னணி பாடியும் கொடுத்திருக்காங்க. இந்தியா, இலங்கை தயாரிப்பாளர்கள், இயக்குநர்களுடைய நிறைய படைப்புகள்லையும் அவங்க நடிச்சிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கையாக இருந்த பொழுதுமே அவர்களுடைய நடிப்பு, அவர்களுடைய பெயர் இன்னும் மக்களால் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ருக்மணி தேவி அவர்கள் அப்படின்னு சொன்னாலே எல்லாருமே மகிழ்ச்சியாக நினைக்கக்கூடிய ஒரு நடிகையாக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதுதான் உண்மை. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.